அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொலியில் நம்ம ஞானசேகரனுடைய கடத்தல் வழக்கு பற்றி விரிவாக பேசியிருந்தோம். சற்று முன்பு ஞானசேகரன் பற்றிய கூடுதலான தகவல்களும் வழக்குகளும் திடுக்கிடும் செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அவன் மேலே குண்டாஸ் போடுவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் செய்திகள் வருகிறது. அது ஒருபுறம் இருக்க, நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு அவர்களும் பல்வேறு கோணங்களில் இவனுடைய அலைபேசியெல்லாம் ஆய்வு செய்து விசாரணைகள் நடத்தி வருகிறார்கள். அதை பற்றி விரிவாக பேசுவோம். ஞானசேகரன் கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டு மக்களால் அதிக அளவிலே உச்சரிக்கப்பட்ட பெயர் என்று சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் தான் இருந்து வருகிறார். ஆரம்பத்தில் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த ஞானசேகரனுக்கு இந்த ஒரு வழக்கு தான் இருக்கிறது, இந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் மட்டும்தான் இருக்கிறான் என்று தான் நினைத்தார்கள். ஆனால் அவன் கைது செய்ததுமே உடனடியாக செய்திகள் வெளியானது. இல்லை, அவனுக்கு ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறது, பல குற்ற பின்னணி கொண்ட நபர் தான் இவன், இவன் சாதாரண ஆளெல்லாம் இல்லை என்று சொல்லி செய்திகள் எல்லாம் வெளியானது. அவன் குற்ற பின்னணி உள்ளவன் என்று தெரியும். ஆனால் இந்த அளவிற்கு ஒரு குற்ற பின்னணியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி யாருமே நினைத்திருக்க மாட்டார். என்ன செய்கிறான் அப்படின்னா, காலையில் பிரியாணி கடையை போட்டுட்டு இருக்கிறது. அப்போ சாதாரணமாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது இல்லையா, அவர் ஏதோ பிரியாணி கடை போட்டுருக்கிறாருப்பா, நல்ல மனுஷன் என்று ஒரு தோற்றம் வரும். காலையில் பிரியாணி கடையை போட்டுக்கிட்டு இரவானா என்ன செய்கிறது அப்படின்னா, ரெண்டு வேலை செய்கிறான். ஒன்று, இது போன்று மாணவிகளிடம் சீண்டுவது, பாலியல் ரீதியான சீண்டல்களை செய்வது. இன்னொன்று, வீடு வீடாக போய் திருடிட்டு இருக்கிறான். பள்ளிக்கரணை பகுதிகளில், அண்ணாநகர் பகுதிகளில், அமைந்தகரை பகுதிகளிலெல்லாம் வீடு வீடாக போய் திருடிட்டு இருக்கிறான். திருடுறதுக்கு நேரம் எப்படின்னா 7 மணி முதல் 9 மணி வரைக்கும் திருட்டில் ஈடுபடுவான். ஆள் இல்லாத வீட்டில் போய் தொழிலதிபர்கள், கொஞ்சம் செல்வந்தர்களுடைய வீடுகளை எல்லாம் குறி வச்சு போய் திருட போகிறது தான் இவனுடைய நோக்கமாக. திருடுறது எப்படி தெரியுமா போகிறான்? காரில் தான் போவான். இன் பண்ணிட்டு போவான். கல்யாண வீட்டுக்கு போகிறது மாதிரி இன் பண்ணிட்டு காரில் வீட்டுக்குள்ளாடி போய் திருடிட்டு வந்துட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகிறது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி ஊடகங்களில் வெளியாகிருக்கு. என்னென்னா, இவன் திருட போகிற அந்த கார் இருக்குது இல்லையா, அந்த காரில் ஒரு கொடி இருக்குமா, கொடி வச்ச காரில் தான் போகிறதா தகவல் வருது. அது எந்த கொடி, எந்த கொடியை வச்சுட்டு போகிறான்? நீங்கள் ஏதோ நினைக்கிறீங்க, அதுவாக தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். கடந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் கூட இவன் திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பல்வேறு சிசிடிவி ஆதாரங்கள் எல்லாம் சிக்கியிருப்பதாக தகவல்கள் வருகிறது. இந்த திருடின பணத்தை வச்சு இவன் என்ன தெரியுமா செய்கிறான்? நலத்திட்ட உதவிகள் செய்கிறான். நலத்திட்ட உதவிகள் செய்கிறான் என்று தகவல்கள் வெளியாகுது. ஆனால் யாருக்கு நலத்திட்ட உதவி செய்தான், எந்த கட்சியின் மூலமாக செய்தான், இல்லை தனியாக செய்தானா என்பதெல்லாம் தெரியலை. ஆனால் சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி ஒன்று வெளியானது. ஞானசேகரன் திமுகவினுடைய ஒரு கூட்டத்தில், நலத்திட்ட உதவி வழங்கக்கூடிய கூட்டத்தில் இவன் நிற்கக்கூடிய ஒரு காட்சியை சமூக வலைதளங்களில் பலரும் எடுத்து பகிர்ந்தார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நலத்திட்ட உதவி வழங்குவது ஒரு புறம். இன்னொரு புறம் என்ன செய்கிறான் அப்படின்னா, அந்த திருட்டின் மூலமாக சம்பாதித்த பணத்தை வைத்து 3.5 ஏக்கரில் ஒரு பண்ணை வீடு கட்டியிருக்கிறான். இங்கே திருடுறது, இது போன்ற குற்றச்சம்பவங்களில் எல்லாம் ஈடுபடுவது, போய் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறது, ரிலாக்ஸ் ஆகிறது. பண்ணை வீட்டில் பண்ணை வீடு வச்சிருக்கிறதே இது போன்ற தவறுகள் எல்லாம் செஞ்சுட்டு அங்கே போய் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு பண்ணை வீடு. கடந்த 2018 அபிராமபுரம்ங்கிற பகுதியை சார்ந்த ஒரு தொழிலதிபர், அவருடைய வீட்டில் 37 சவரன் நகை கொள்ளையடித்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை வந்து காவல்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரித்தா தோராயமாக ஒரு 250 சவரன் நகை இவனிடமிருந்து கைப்பற்றலாம், அந்த அளவிற்கு கொள்ளையில் ஈடுபட்டிருக்கிறான். இவனுடைய முழு நேர வேலையே இந்த திருட்டு தான் என்கிற அளவுக்கு திருட்டின் மூலமாக பணம் பார்த்திருக்கிறான். இவன் சாதாரண ஆளே இல்லை, இவன் செய்யாத குற்றமே இல்லை. அதுதான் கடந்த காணொலியிலே நம்ம பேசணும். எல்லா இடத்துலையும் கை வச்சிருக்கிறான். ஆள் கடத்தல், திருட்டு, பாலியல் வழக்கு, இது இப்போது வரைக்கும் வந்த தகவல். இதை தாண்டி வேற என்னெல்லாம் இவன் செய்தான் என்கிற செய்திகள் போக போக வரும். இவன் வந்து போதை பழக்கத்திற்கெல்லாம் அடிமையானவன் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஒருவேளை இவன் போதைப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பானோ என்கிற ரீதியிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இவனுக்கு பின்புலம் சாதாரண பின்புலம் இல்லை, பெரிய ஆளாக இருக்கிறான், பெரிய அக்யூஸ்ட் இவன். இவனை எப்படி திமுகவினுடைய அமைச்சர்களோடு திமுகவினுடைய நிகழ்ச்சிகளில் எப்படி அனுமதித்தார்கள் என்பதுதான் நமக்கு தெரியல. எல்லோருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறான், முழு நேரமாக குற்றச்சம்பவங்களில் மட்டும்தான் ஈடுபட்டு வருகிறான், இவனை ஏன் காவல்துறை முன்கூட்டியே கைது செய்யவில்லை என்கிறது தான் எல்லோருடைய மனதிலும் எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ திமுக தரப்பு, இப்போ திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை 2018 வரைக்கும் தான் நம்ம மேலே வழக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வழக்கு எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள். இப்போ என்ன தகவல் வருதுன்னா, சமீபத்தில் கூட அவன் இந்த திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. நம்ம என்ன சொல்கிறோம், சரி சமீபத்தில் கூட உள்ள தகவலை கூட விட்டுருங்களேன், கடந்த ஆட்சி காலத்தில் செய்தான், சரி 2018 வரைக்கும் இவன் செய்தான் என்றால் 2018 வரைக்கும் இவன் செய்த சாதாரண வேலையா? ஆள்கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறான், திருட்டு வழக்கில் திருட்டில் ஈடுபட்டிருக்கிறான். அப்போ இவனை வந்து தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆட்சி மாறிவிட்டது, அதனால் கடந்த ஆட்சியில் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களெல்லாம் நம்ம அப்படி விட்டுறலாம், கண்காணிக்க வேண்டாம் என்று சொல்லி விட்டார்களா? ஒன்றும் தெரியலை நமக்கு. இதில் முக்கியமான ஒரு செய்தியாக என்ன வருது அப்படின்னா, இவனுடைய பகுதிக்குட்பட்ட அந்த காவல் நிலையங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த சுற்றுவட்டார காவல் நிலையங்கள், அங்கே நிறைய திருட்டு வழக்குகள் பதிவாகி இருப்பதாகவும் அதில் அக்யூஸ்ட் அன்னோன் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் இருக்குதான். நிறைய வழக்குகள், குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்காத வழக்குகள், திருட்டு வழக்குகள் நிறைய இருக்கிறதாம். இப்போ ஞானசேகரனின் பின்புலத்தை எல்லாம் பார்க்கிற போது, இவனுடைய வரலாறை பார்க்குறப்போ அந்த வழக்குகளிலெல்லாம் இவன் சம்பந்தப்பட்டிருப்பானோ என்கிற சந்தேகங்களும் எழுகிறது.
இப்போ ஒரு கட்டமாக என்ன தகவல் வருது அப்படின்னா, இத்தனை வழக்குகள் இருக்கிறது இல்லையா, இவன் மேலே குண்டாஸ் போடுவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருவதாக தகவல்கள் வருகிறது. இவனை முன்கூட்டியே கைது செய்து இல்லை கண்காணிப்பில் வைத்திருந்தால் கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு கொடூரத்தை இவன் அரங்கேற்றி இருக்க மாட்டான் என்கிற குரல்களும் எழும்புகிறது. இப்போ இவன் மீது குண்டாஸ் போடப்பட வேண்டுமா என்று கேட்டால் உறுதியாக குண்டாஸ் போட வேண்டும். இந்த அரசு யார் மீதெல்லாம் குண்டாஸ் போடுகிறது என்றால் அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீது குண்டாஸ் போடுகிறார்கள். சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் போடுகிறார்கள், ஆனால் துரைமுருகன் அவர்கள் மேலே குண்டாஸ் போடுகிறார்கள். யாரெல்லாம் இவர்களை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் போடுகிறார்கள். இப்போது உண்மையிலேயே யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவன் வந்து சிக்கியிருக்கிறான், அவன் மீது எல்லா நடவடிக்கையும் எடுங்கள். இதே போன்ற நபர்களை குண்டாஸில் போடுங்க. அதைத்தான் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். என்னென்ன கோணத்தில் இவனிடம் விசாரணை நடத்த வேண்டுமோ எல்லா கோணத்திலும் விசாரணை நடத்துங்கள். இவன் எல்லா குற்றத்திலும் இவன் சம்பந்தப்பட்டிருப்பான். எந்தெந்த குற்றங்களில் காவல்துறைக்கு சந்தேகம் இருக்கிறதோ எல்லா ரீதியிலும் இவனிடம் விசாரணைகளை நடத்துங்கள். நேர்மையாக விசாரணையை நடத்துங்கள். இதில் இன்னொரு நல்ல செய்தி என்னென்னா, நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு குழு இருக்கிறது இல்லையா, அவங்க விசாரணையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எந்த ரீதியில் அவர்கள் விசாரணை செய்கிறார்கள் என்றால், முதல்ல ஞானசேகரனுடைய அலைபேசி, அந்த அலைபேசியை ஆய்வு செய்து அதில் வந்து ஏற்கனவே சைபர் காப்பகத்திலிருந்து அவனுடைய அலைபேசியில் வந்து சில காணொலிகள் எல்லாம் ரிக்கவர் செய்யப்பட்டது, அளித்த காணொலிகள் எல்லாம். அதை தாண்டி வேறு ஏதாவது காணொலிகள் இருக்கிறதா, அந்த ஆபாச காணொலிகள் ஏதாவது மற்றவர்களுக்கு பகிரப்பட்டிருக்கிறதா, இவனுடைய வாட்ஸ்அப் சேட் என்ன, யாரோடெல்லாம் இவன் வந்து வாட்ஸ்அப்பில் உரையாடல் நடத்தியிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவனுடைய 6 மாத கால கால் ஹிஸ்ட்ரி, 6 மாதமாக இவன் யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்கிறான் என்கிற தகவல்களையும் சேகரிக்கிற ரீதியில் விசாரணைகளை செய்கிறாங்க சிறப்பு புலனாய்வு குழு. அது மட்டும் இல்லாமல் இவன்கிட்ட 2 அலைபேசி இருக்கிறதோ என்கிற சந்தேகமும் எழும்புகிறது. அந்த ரீதியிலும் விசாரணைகளை வந்து செய்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு குற்றச்சாட்டு, மிக முக்கியமான குற்றச்சாட்டு, அந்த மாணவி வைத்த குற்றச்சாட்டு இருக்குது இல்லையா, ஞானசேகரன் அவனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் வந்து அந்த சாரோடு நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடம் சொன்னான் என்று. அந்த சார் யார், அந்த சார், அந்த கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அது குறித்து கேட்டபோது ஞானசேகரனுக்கு இன்கமிங்கே வரல, ஏர்பிளேன் மோடில் இருந்துச்சு அந்த சம்பவம் நடக்கிறப்ப என்கிற விளக்கங்கள் வந்தது. அதே நேரத்தில் ஞானசேகரன் ஏர்பிளேன் மோடில் போடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட அந்த அலைபேசி மட்டும்தான் பயன்படுத்தினானா, இல்லை வேறு ஏதாவது அலைபேசியும் பயன்படுத்தினானா, அந்த அலைபேசி மூலமாக இவன் மற்றவர்களோடு தொடர்பு கொண்டானா, அந்த சார் அவரோடு தொடர்பு கொண்டானா என்கிற ரீதியிலும் விசாரணைகளை வந்து செய்கிறாங்க. நடக்கிற இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்குறப்போ ஞானசேகரன் சாதாரண ஆள் இல்லைங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. அவன் ஏற்கனவே நான் முன்கூட்டியே சொன்னது போல் இவ்வளவு சம்பவத்தை செஞ்சுட்டு ஒருத்தன் துணிச்சலாக நிற்கிறான், ஒரு அரசியல் கட்சியினுடைய அமைச்சர்களோடு போய் நிற்கிறான், எல்லா இடத்துலையும் போய் அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்கிறான், கட்சியினுடைய பவள விழாவிலெல்லாம் கலந்து கொள்கிறான் என்றால் அப்போ இவன் சாதாரண ஆள் இல்லை. இந்த குற்றத்தை அவன் செய்ததற்கான காரணமே அவனுடைய அரசியல் பின்புலம்தான் என்கிற சந்தேகம் எல்லோருக்குமே எழுவது இயல்பு.
இந்த ஞானசேகரன் தண்டிக்கப்பட வேண்டும். இவன் மீது குண்டாஸ் போடப்பட வேண்டும். இவன் மட்டுமல்லாமல் இவன் பெரிய குற்றவாளி, அது வந்து தெரிந்து விட்டது. இவனை இந்த குற்றத்தை எல்லாம் செய்வதற்கு துணையாக நின்றது யார், எந்த அதிகாரம், எந்த பின்புலம் இவனுக்கு துணையாக நின்றது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா இப்போ ஞானசேகரன்கிற ஒருத்தன் வெளியே வந்துட்டான். இது மாதிரி எத்தனை ஞானசேகரன்கள் சுற்றிட்டு இருப்பான், பல பின்புலங்களோடு, பல அதிகாரங்களோடு. என்னட்ட இந்த அதிகாரம் இருக்குது, இந்த பின்புலத்தில் நான் இருக்கிறேன், அதனால நான் என்ன வேணாலும் செய்வேன் என்று எத்தனை பேர் சுற்றிட்டு இருப்பான். அவன் அத்தனை பேரும் வெளிக்கொண்டு வர வேண்டும். முதல்ல இந்த வழக்கில் இவன் தண்டிக்கப்பட வேண்டும். இவனுக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். இவ்வளோ நாள் இவன் மேலே விசாரணை வந்து அந்த பாலியல் வழக்கு சார்ந்த விசாரணை தான் நடத்தி வந்தார்கள். இப்போ தான் பல்வேறு கோணங்களிலும் விசாரணைகள் நடத்தி வருகிறார்கள். இப்போ பல கோணங்களிலும் விசாரணை நடத்துகிறப்போ வேறு என்னெல்லாம் அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் தகவல்கள் வரும்னு தெரியலை. வெகு விரைவில் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போகிறார்கள். அதற்கு பிறகுதான் மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்.